அப்போது பொது இடங்களில் என்ன மாதிரி மரங்கள் நடணும்? இப்போ உங்களுடைய கல்லூரி, உங்களுடைய பள்ளி, அங்கே என்னென்ன மாதிரி மரங்கள் நடலாம் சொல்லுங்கள். சொல்லுங்கள். புங்கன், வேம்பு, அரச மரம்னா அது பள்ளி வளாகத்தில் விட கோயில், கண்மாய் அதில் நடுறது. அப்புறம் நாக மரமும் பள்ளிக்கூடத்தில் நடக்கூடாது, பசங்க ஏறி உடச்சின்னு கீழே விழுந்துருவான். அப்புறம் மூங்கிலா? தென்னை பள்ளிக்கூடத்தில் நடக்கூடாது. அப்புறம் பனை தரக்கூடாது, நடக்கூடாது. அப்புறம் பூவரசு. அப்புறம் பழமரம் நட்டால் தான் நீங்கள் ஏறி பறிச்சு கீழே கீழே விழுவீங்களே. அப்புறம் தேக்கு மரம். சரி. அப்புறம் பாதாம். அப்புறம் தைல மரத்தை நம்ம மரங்களை வந்து தடை செய்யப்பட்ட மரங்களில் கொண்டாண்டாங்க. தைல மரம் எங்கேயுமே நடக்கூடாதுன்னு ஒரு நீதிமன்ற உத்தரவு இருக்குது. அப்புறம் வேற என்ன மரம்? அப்புறம் தேக்கு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் சரி நான் சொல்லட்டுமா? மகிழ மரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மகிழ மரம். மகிழ மரம் என்னன்னா இரவில் தான் பூ பூக்கும், இலையுதிர் காலம் இல்லாத மரம். உங்களுடைய கல்லூரி பள்ளிகளில் மகிழ மரம் கட்டாயம் நடணும். அதுக்கப்புறம் மந்தாரை, பூக்களோடு பூக்கக்கூடியது, நல்ல பெரிய இலை கொண்டது. அதுக்கப்புறம் செண்பகம் நடலாம். நீர் மருது, கருமருது, வெண்கடம்பம், மஞ்சக்கடம்பம், இதெல்லாம் நீங்கள் கேள்விப்படல? இதெல்லாம் நம்பூட்டு மரங்கள், நம்மளுடைய பாரம்பரிய மரங்கள். இது போன்ற மரங்களில் நடணும். அத்தி மரம், இலுப்பை மரம், இச்சி மரம், ஆலமரம், அரச மரம், இந்த மாதிரி மரங்கள்லாம் நீங்கள் அங்கங்கே பொது இடங்களில் நீங்கள் நடணும், நட்டு வளர்க்கணும். புரியுதா? நீங்கள் படிக்கின்ற பள்ளிக்கூடமாக இருக்கலாம், கல்லூரியாக இருக்கலாம், நீ போய் வேலை செய்யக்கூடிய இடமா கூட இருக்கலாம். இப்போ இது போன்ற மரங்களை நீங்கள் நடணும். நீங்கள் நடுகின்ற பொழுது அந்த இடத்துல மறுபடியும் ஏதாவது கட்டிடம் வருதா, கீழே மின் இணைப்பு எதனா கேபிள் இருக்கா, மேலே ஒயர் இருக்கான்னு பார்க்கணும். சரியா? அது போன்ற வருங்காலத்தில் திட்டமிடுதல் ஏதேனும் இருந்தால் அதை தாண்டி நடுறது. புரியுதா? அந்த மாதிரி இடங்களில் நீங்கள் மரங்கள் நட்டு வளர்க்கணும்.